அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆந்திராவில் ஒரு யோகி ஆதித்யநாத் அப்படின்னு சொல்ற அளவுக்கு, இன்னும் சொல்ல போனா யோகி ஆதித்யநாத்தையே மிஞ்சுற அளவுக்கான ஒரு செயல்பாடுகள்ல அந்த ஆந்திராவோட துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. தொடர்ந்து கோவிலுக்கு போறது, கோவில்ல சனாதன தர்மத்தை காப்பேன்னு பேசுறது, சனாதன தர்மத்துக்கு ஒரு குழு அமைக்கணும் தேசிய அளவில் அப்படின்னு சொல்றது, கோவில்ல போய் படிக்கட்டுகளை சுத்தம் பண்றது, பெருக்கி கூட்டுறது அப்படின்னு விரதம் இருக்கிற இந்த லட்டு விவகாரத்துல அப்படின்னு எல்லாம் தொடர்ந்து ஒரு இந்துத்துவவாதியா முழு சங்கியா RSS பயங்கரவாத சங்கிகள் போன்று தன்னை மாற்றிக்கிட்டு அந்த நடவடிக்கைகள்ல யோகி ஆதித்யநாத்தை மிஞ்சின நடவடிக்கைகள்ல ஆந்திராவோட துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் வந்து ஈடுபட்டு இருக்காரு. இந்த இவரோட செயல்பாடுகள்ல இருந்து ஒண்ணு வந்து தெளிவா இந்த பொது சமூகத்துக்கு புரியும் இல்ல புரிஞ்சிருக்கணும். என்ன அப்படின்னா, புதுசா ஒருத்தர் வந்தா இந்த அரசியலே தலைகீழா புரட்டி போட்டுருவாரு, இளரத்தம் பாயணும். அதே போல நடிகர்கள் வந்தா சினிமால ஆக்ஷன் பண்ற மாதிரியே, சினிமால புரட்சி பண்ற மாதிரியே நிஜ வாழ்க்கையிலையும் நம்ம மாநிலத்திலேயோ இல்ல அரசியல்ல இந்த இந்தியாவில இல்ல ஏதாவது ஒரு மாநிலத்துல புரட்சி பண்ணி புடுங்கி கிழிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு பொது பிம்பம் இருக்கு இல்லையா? அந்த பொது பிம்பம் சுக்கு நூறா உடஞ்சி தொங்குது அப்படின்னு தான் சொல்லணும். பவன் கல்யாணம் அப்படி சினிமால இருந்து வந்த ஒரு நபர் தான். வந்த ஒரு நபர் ஏற்கனவே உள்ள அரசியலை தாண்டி மிக மோசமான பழமைவாத அரசியலை, இந்துத்துவ அரசியலை, சனாதன அரசியலை கையில் எடுத்திருக்காரு. உண்மையிலேயே புதுசா ஒருத்தர் வந்து மக்களுக்கு நன்மை பண்ணணும் அப்படின்னா அப்படியா நபர்கள் எப்படி வரணும் அப்படின்னா, மக்களோட மிகுந்த நெருக்கமானவர்களா, மக்களோட தொடர்பு கொண்டவர்களா, மக்கள் பிரச்சனைக்காக மக்களோட களத்துல நிற்கிறவங்களா இருந்து அப்படி அரசியலுக்கு வந்தவங்களால மட்டும்தான் மக்கள் வலியை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கான தேவைகளை நோக்கி அரசியல் பண்ண முடியும். நிர்மலா சீதாராமன் மாதிரியான ஆட்கள் நேரா நியமன பதவியா ரெக்கமெண்டேஷன்ல அமைச்சர் பதவி கிடைச்சிறது மூலமா அவங்களுக்கு மக்கள் பிரச்சனை எப்படி தெரியும்? வெங்காய விலை பூண்டு விலை ஏறிடுச்சுன்னா அதனோட விலை பாதிப்பு அவங்களால எப்படி உணர முடியும்? சிம்பிளா ஒரே வார்த்தையில நான் வெங்காயம் பூண்டு சாப்பிட்றது இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அரசியலுங்கிறது மக்களோட இருக்கிறது, மக்கள் கிட்ட போறது, மக்களுக்காக இருக்கிறது, இதுதான் அரசியலை தவிர சினிமால இருந்து நேரா வந்தாலும் ஒன்னுத்தையும் கிழிச்சிட முடியாதுன்னு பல்வேறு உதாரணங்கள் நம்ம முன்னாடி இருக்கதா செய்யுது. இப்போ பவன் கல்யாண் வந்து தொடர்ந்து நடிகர் பிரகாஷ்ராஜ், நடிகர் கார்த்தி, அது இந்த மாதிரியான நபர்கள் கிட்ட வாக்குவாதம், அதாவது வார்த்தை போர் நடந்துகிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பரிதாபங்கள் சேனல், கோபி சுதாகர் நடத்துற பரிதாபங்கள் சேனல்ல லட்டு பரிதாபங்கள் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டு அது வைரல் ஆகி அதை டெலிட்டும் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன மிரட்டல் வந்துச்சு அப்படிங்கிறத தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கும் பவன் கல்யாண் ஆந்திராவோட துணை முதலமைச்சருக்கும் என்ன வார்த்தை போர் அப்படின்னா, வழக்கமா எப்பவுமே எந்த ஒரு மத பிரச்சனைகளுக்கு பின்னாடியும் ஒரு இந்துத்துவ அமைப்பு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த லட்டு விவகாரத்துக்கு பின்னாடியும் ஒரு இந்துத்துவ அமைப்பு தான், இந்து ஐடி செல் அப்படிங்கிற ஒரு ஐடி தான் இந்த விஷயத்தை பெருசு பண்றாங்க. ட்வீட் போட்டு முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் டேக் பண்ணி கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு இந்து பாதுகாவலரான, சனாதன தர்ம பாதுகாவலரான பவன் கல்யாணோ சந்திரபாபு நாயுடு அவர்களும் உடனடியா ரியாக்ட் பண்ணி இதை பெரிய பூதாகரமா ஆக்குறாங்க.
இந்த பூதாகரமா ஆக்கின விஷயத்த நடிகர் பிரகாஷ்ராஜ் கேள்வி கேட்கிறார். இதை ஏன் இவ்வளோ பெரிய பேசு பொருளாகவும் பதற்றம் அடைகிற விஷயமாவும் மாத்துறீங்க? நீங்க தான் ஆந்திராவோட துணை முதலமைச்சர், அதிகாரம் உங்ககிட்ட தான் இருக்கு, தவறு பண்ணவங்க மேல நடவடிக்கை எடுங்க, பிரச்சனை முடிய போது. இதை ஏன் பெரிய தேசிய பிரச்சனை அளவுக்கு ஊதி பூதாகரமா ஆக்குறீங்க? இந்த நாட்டுல ஏற்கனவே பல்வேறு வகுப்புவாத பிரச்சனைகள் இருக்கு, இதுல இதை வேற ஏன் பெரிய பிரச்சனையா ஆக்குறீங்க அப்படின்னு ரொம்ப நியாயமான ஒரு விஷயத்த அவருக்கு பதிலா ட்வீட் பண்றார். உடனே பவன் கல்யாண் அதுக்கு ரிப்ளை என்னன்னா, இந்துக்களுக்கு பிரச்சனைனா எப்படி பேசாம இருக்க முடியும், மனு தர்மத்துக்கு பிரச்சனைனா எப்படி பேசாம இருக்க முடியும், இந்துக்களோட பிரசாதத்துல பிரச்சனைனா எப்படி பேசாம இருக்க முடியும், அந்த பிரசாதத்துல தூய்மையையும் புனிதத்தையும் கடைபிடிக்கணும், தீட்டு இல்லாம இருக்கணுங்கிறது எப்படி பேச பொருளா இல்லாம இருக்கணும். இதே ஒரு இஸ்லாமிய மசூதியில பிரச்சனைனா நீங்க இந்த மாதிரி எடுத்து கேள்வி கேட்டிருப்பீங்களா, கேலியா பேசியிருப்பீங்களா, அப்படி இப்படின்னு ஆஹா ஓஹோன்னு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாப்ல நம்ம துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்கள். இந்த பிரச்சனையை உருவாக்குனதே நீங்க, இந்த பிரச்சனையை பரபரப்பா பேசு பொருளாக்குனதும் நீங்க. ஆனா இதுக்கு எடுத்த நடவடிக்கை தான் என்ன? இவ்வளோ பேரு இவ்வளோ வார்த்தை போர் நடத்துனீங்களே, நடவடிக்கை என்ன? சரி, லட்டு சாப்பிட்டாங்க, திருப்பதிக்கு மாட்டு நெய் வந்துருச்சு, பன்னி நெய் வந்துருச்சு, அதுக்கு பரிகாரம் கூட பண்ணதே சரின்னு வச்சுக்கோங்களேன். உங்க மத நம்பிக்கைப்படியே பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், பரிகாரம் பண்ணிட்டீங்க, மாட்டு கொழுப்பு வந்ததுக்கு பரிகாரம் பண்ணிட்டீங்க, பக்தர்கள் சாப்பிட்டதுக்கு விளக்கு ஏற்ற சொல்லிட்டீங்க, கொரோனாக்கும் விளக்கு தான் ஏற்ற சொல்வீங்க, லட்டுக்குள்ள மாட்டு கொழுப்பு சேர்ந்துட்டாலும் விளக்கு தான் ஏற்ற சொல்லுவீங்க, நாராயணா மந்திரம் சொல்லிட்டா எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டீங்க. தப்பு பண்ணவங்களை இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அதிகாரம் உங்ககிட்ட தானே இருக்கு. இது வரைக்கும் இந்த பார்ப்பன இந்துத்துவ கும்பல் வந்து எந்த பிரச்சனைக்குமே, அதாவது பார்ப்பனர்கள் இன்வால்வ் ஆன அவங்க காரணமா இருக்கிற எந்த பிரச்சனைக்குமே இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுத்ததே கிடையாது. அதே போலதான் இந்த திருப்பதி விவகாரமோ லட்டு விவகாரமோ இவ்வளோ பெரிய பேசு பொருளா தேசிய அளவுல ஆக்குறீங்க, ஆனா நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. பூஜை பண்ணுவீங்க, விளக்கு ஏத்துவீங்க. அந்த லட்டு தயாரிப்புல ஈடுபட்ட அந்த பன்னி நெய்யை மாட்டு கொழுப்ப மாட்டு நெய்யை மீன் எண்ணெயை கலக்க காரணமா இருந்த அந்த நிர்வாகிகளை லட்டு தயாரிப்பு தெரிஞ்சும் லட்டு தயாரிச்ச அந்த பார்ப்பனர்கள் மீது எடுத்த நடவடிக்கை என்ன? இன்னைக்கு ஒரு புனிதம் கெட்டு போகுது அப்படிங்கிறாரு, லட்டுல தீட்டு வந்துருச்சு அப்படிங்கிறாரு, அதனோட தூய்மை போயிடுச்சு அப்படிங்கிறாப்ல துணை முதலமைச்சர் பவன் கல்யாண். ஆனா உண்மையிலேயே புனிதம்னா என்ன, தூய்மைனா என்ன? சட்டை போடாம வேர்வையோட லட்டு தயாரிக்கிறது அவங்களோட புனிதமோ தூய்மையுமா? இங்க தூய்மையும் புனிதமும் தீட்டும் எல்லாமே ஒரு ஜாதிக்கு ஒரு மாதிரியும் வேற ஜாதிக்கு வேற மாதிரியுமா? ஜாதி பார்த்து தான் இங்க சட்டமும் இயங்குமா? இதே வேற ஏதாவது ஒரு ஹோட்டல்ல இந்த மாதிரி கிளவுஸா சட்டை போடாம சமைச்சிட்டு இருந்தா அந்த ஹோட்டலுக்கு மூடி சீல் வச்சிருக்காது அரசாங்கம். அது மொத்த அதிகாரத்தையும் கைக்குள்ள வச்சுக்கிட்டு மீடியாவில் மட்டுமே பேசிட்டு இருக்கிறது என்ன விதமான நடவடிக்கைன்னு தெரியல. இது வரைக்கும் அது சம்பந்தமான நபர்கள் எத்தனை பேரை நீங்க கைது செஞ்சிருக்கீங்க, எத்தனை பேர் மீது வழக்கு தொடுத்திருக்கீங்க, எத்தனை பேரை உள்ள தள்ளி இருக்கீங்க? எதுவும் கிடையாது. நெருப்பு கொளுத்திக்கிட்டு கோயிலை சுத்தி வந்துட்டாலும் விளக்கு ஏத்திட்டாலும் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறதான் உங்க சனாதன தர்மம், உங்க இந்து தர்மம். இப்படி பவன் கல்யாண் கொடுத்த பதிலுக்கு மறுபடியும் பிரகாஷ் ராஜ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் சொன்னதை நீங்க சரியா புரிஞ்சுக்கல, நான் வெளிநாட்டில் இருக்கேன், நான் வேணா மறுபடியும் இந்தியா வந்து நீங்க கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் வரிக்கு வரி பதில் சொல்றேன், வேணும்னா அது வரைக்கும் என்னோட ட்வீட்டை மறுபடியும் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிப்ளை கொடுத்திருந்தார். அவரு கொடுத்த பதிலும் ரொம்ப நியாயமானது, ரெண்டாவது சொன்ன பதிலும் மிக மிக நியாயமானது. நீங்க சரியா படிக்காம மத கண்ணோட்டத்திலேயே அதை அணுகுறீங்க, மறுபடியும் என் ட்வீட்டை தெளிவா படிங்கன்னு தான் சொல்லியிருந்தார். இதுதான் நடிகர் பிரகாஷ் ராஜுக்கும் பவன் கல்யாணுக்கும், ஆந்திராவோட துணை முதலமைச்சரான பவன் கல்யாணுக்கும் நடந்த வார்த்தை போர். அதாவது வார்த்தை போரா பிரகாஷ் ராஜ் அணுகல, வார்த்தை போரா பவன் கல்யாண் அணுகிறார். ஏன்னா அவர் சனாதன சங்கியா எல்லா விஷயத்தையும் அணுகிறாரு, எல்லாத்தையும் பார்க்கிறாரு. அவர் ஒரு சாமியாரா தனக்கு பரிவட்டம் கட்டிக்கிட்டு முதல் மரியாதையோடவே சுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு நபரா தான் தன்னை உணர்ந்துகிட்டு செயல்படுத்திக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு துணை முதலமைச்சரா நடந்துக்கவே இல்லை. அவரு ஒரு பட்டாச்சாரியாரா, ஒரு சங்கராச்சாரி மாதிரி தன்னை சுத்தி காவி கூட்டத்தோட ஒரு முதல் மரியாதையா கோயில் கோயிலா சுத்திக்கிட்டு இருக்காரு. அவர் எந்த அரசு அலுவலகங்களையும் பார்வையிட்ட மாதிரி தெரியல, எந்த அரசு நல திட்டங்களையும் கொண்டு வந்த மாதிரி தெரியல, மக்களுக்காக சிந்திச்ச மாதிரி தெரியல, மக்களுக்காக யோசிச்ச மாதிரி தெரியல, மக்களுக்காக எந்த நலத்திட்டங்களை பத்தியும் அவர் பேசின மாதிரியே தெரியல. இவர் துணை முதலமைச்சரானது கோவில்ல முதல் மரியாதை வாங்கத்தானோ அப்படிங்கிற அளவுக்கு தொடர்ந்து கோவில் கோவிலாவே சுத்திக்கிட்டு இருக்காப்ல துணை முதலமைச்சர். அடுத்து நடிகர் கார்த்தி, அதாவது சூர்யாவோட தம்பி கார்த்தியோட விவகாரம் என்னன்னா, அவரும் அவரோட பட ப்ரமோஷன்ல ஆந்திராவில் போயிட்டு ஏதோ ப்ரமோஷன் விழாவில் கலந்துக்கிட்டு
కన్నా లడ్డు తింగ ఆశయా.
లడ్డు కావాలా నాయన? ఇంకో లడ్డు కావాలా నాయన?
ఇప్పుడు లడ్డు గురించి మాట్లాడకూడదు, సెన్సిటివ్ టాపిక్, మనకు వద్దు అది.
మోతీచూర్ లడ్డు తెప్పిస్తాం మేము మీకోసం. మోతీచూర్ లడ్డు సిచ్యువేషన్స్ కావాలి మాకంతే, సిచ్యువేషన్ కావాలి.
లడ్డు వద్దు, ఇప్పుడు వద్దు.
సరే.
இந்த மாதிரி லட்டை வச்சு கிண்டல் பண்ணக்கூடாது, இந்து தர்மத்தை பத்தி பேசக்கூடாது, சனாதன தர்மம்னா உங்களுக்கு அவ்வளோ இழிவா போச்சா, சினிமா ஃபங்க்ஷன்ல உட்காந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு அதுக்கும் பவன் கல்யாண் உடன் ரியாக்ஷன். மக்கள் பிரச்சனைக்கெல்லாம் உடனடி ரியாக்ஷன் கிடையாது. இந்த மாதிரி சினிமாக்காரங்களை சீன்றது, காமெடியா ஏதாவது பேசுறத சீன்றதுன்னா உடனடி ரியாக்ஷன். அதுக்கு உடனடியா அவர் பதில் சொல்ல போய் இந்த மாதிரி எல்லாம் பண்றது, சனாதன தர்மத்தை சீன்றதெல்லாம் தப்பு அப்படி இப்படின்னு பத்திரிகையாளர் சந்திப்புல பேசவே உடனடியா கார்த்தி என்ன பண்ணாரு, இது பெரும் பிரச்சனையா ஆகக்கூடாது, இல்ல ஆயிட போகுது அப்படிங்கிற நோக்கில வருத்தம் தெரிவிச்சு பதில் போட்டு அந்த பிரச்சனையை முடிச்சார். இன்னும் சொல்ல போனா கார்த்தி வருத்தம் தெரிவிக்கிற அளவுக்கா அவர் பேசவே இல்லை, மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு அவர் பேசவே இல்லை. அவர் பேசி வருத்தமோ மன்னிப்போ கேட்டிருக்க கூடாது. ஆனா ஒரு ஜனநாயக தன்மை இல்லாத, யாரையும் சுதந்திரமா கருத்து சொல்ல முடியாத அளவுக்கு குரல் வலையை நசுக்கிற வேலையை, நெருக்கடியை இந்த தொடர்ந்து இந்த ஆந்திராவோட துணை முதலமைச்சரான பவன் கல்யாண் வந்து அனைத்து தரப்பினருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத தான் நம்ம இதன் மூலமா சொல்ல வரோம். அதுக்கடுத்து தமிழ்நாட்டில் கோபி சுதாகர் parithabangal சேனல் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச சேனல் தான். அவங்க எல்லாம் எதையாவது ஒரு கான்செப்ட் எடுத்து அதை பத்தி அவங்களோட பாணியில நகைச்சுவையா வெளிப்படுத்துவாங்க. அதே போலதான் இந்த லட்டு விவகாரத்தையும் பேசு பொருளா பெரிய பேசு பொருளா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு லட்டு விவகாரத்தையும் எடுத்துட்டு நான்வெஜ்ஜு வெஜ்ஜு அப்படின்னு சாப்பிட்றவங்களை கம்பேர் பண்ணியும் லட்டை வச்சு ஒரு சின்ன கான்செப்ட் பண்ணி அவங்களும் இதையே தான் சொல்லியிருந்தாங்க. ஆந்திராவோட துணை முதலமைச்சர் வந்து நடவடிக்கை எடுக்காம அவர் என்ன விரதம் இருக்குன்னா போய்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இந்த கான்செப்டை எடுத்து போய் முடிச்சிருந்தாங்க. அதுலயும் பெரிய குற்றம்லாம் இல்லை, அவங்க பாணியில வழக்கமா அதை சிறப்பா செஞ்சு முடிச்சிருந்தாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு தெரியல. தமிழ்நாட்டோட எந்த சங்கி மிரட்டல் விடுத்திருந்தாங்கன்னு தெரியல. parithabangal தரப்புல இருந்து யார் மனசையாவது புண்படுத்தி இருந்தா வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம், வீடியோவை டெலீட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவையும் டெலீட் பண்ணிட்டாங்க. டெலீட் பண்ணாம விட்டுருந்தா கூட அது ரொம்ப சாதாரணமா கடந்து போயிருப்பாங்க போல. டெலீட் பண்ண உடனே பல பேர் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சிருந்த அந்த வீடியோவை பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணி சமூக வலைதளங்கள் ஃபுல்லா அந்த வீடியோ தான் பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த மூணு விஷயத்தையும் நாம கவனிக்கும் போது ஒண்ணு, இந்த இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சுதந்திரமா ஜனநாயகத்தன்மையோட எந்த கருத்தையும் பேச முடியாத அளவுக்கான நெருக்கடிகள் எல்லா தரப்புலையும் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. சினிமா பிரபலங்கள்ல இருந்து யூடியூப் பிரபலங்கள் வரைக்கும் எல்லாருக்கும் நெருக்கடி தரப்படுது இந்த இந்துத்துவ கும்பலால அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவா புரியுது. இங்க நம்ம ஒரு பகுத்தறிவை பேசுறதுக்கு அவ்வளோ பாடுபட வேண்டியது இருக்கு. ஆனா அவன் ஈஸியா அறிவியலுக்கு புறம்பான ஒரு ஆபாச புராணத்தை ஈஸியா வந்து பேசிட்டு போயிடறான், ஈஸியா பரப்புரை பண்றான், அவனுக்கு எந்த நெருக்கடியும் இல்லை. அவன் ஈஸியா தமிழர்களை திருடன்னு சொல்லிடுறான். ஒடிசா தேர்தலில் மொத்த பாஜக கூட்டமும் பூரி ஜெகநாதர் கோயில் அறையோட சாவி தமிழ்நாட்டில் இருக்கு, தமிழர்கள் திருடர்கள்ன்ற மாதிரி சித்தரிக்கிறான். அரசியலுக்காக, தேர்தலுக்காக எந்தவித ஆதாரமும் கிடையாது. கர்நாடகா தேர்தல் பிரச்சாரத்துல பாஜக அமைச்சர், ஒரு பெண் அமைச்சர் வந்து தமிழர்களை தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லுது. அந்த கஃபே குண்டு வெடிப்புக்கு தமிழர்கள் தான் காரணம் அப்படின்னு ஆதாரமே இல்லாம போற போக்குல தமிழர் வெறுப்பை கர்நாடகாவில விதைக்கிறான், தமிழர் வெறுப்பை ஒடிசாவில விதைக்கிறான், தமிழர் வெறுப்பை ஆந்திராவில விதைக்கிறான், கடவுளுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழர் வெறுப்பை கேரளாவில விதைக்கிறான், மலையாளிகள்னு இவங்க கேவலமா நினைக்கிறாங்க தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டை எதிரியா காமிச்சு, எதிர்ப்பா காமிச்சு வாக்கு வங்கி அரசியல பண்றான். ஒட்டுமொத்த வட இந்தியாவுக்கும் தென்னிந்தியாவை எதிராக காமிச்சு, எதிரிகளா காமிச்சு வாக்கு வங்கி அரசியல் பண்றான். நாம இங்க போராடுறதுக்கான களமே இங்க நமக்கு சுருங்கி போய் காணாம போய்கிட்டு இருக்கு. நம்ம அந்த களத்தையாவது மீட்டெடுக்கல அப்படின்னா நாம அரசியல் அனாதைகளை ஆக்கப்பட்டு வீழ்த்தப்படுவோம். தொடர்ந்து களமாடுவோம், களத்தை மீட்டெடுப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நிறைய பேசலாம். நன்றி, வணக்கம்.